அல்லேலூயா. அப்ப சேவல் கூவ போகிற நேரம் வந்த உடனே எல்லாமே உடனடியா நடக்குது. ஏன் அப்படி உடனடியா நடக்குது அப்படின்னா, தேவன் கொடுத்த வார்த்தையை இவன் நினைவில் வைத்திருக்க கூடாது. அதற்காகத்தான் நான் பரலோக ராஜ்யத்துக்குன்னு மனம் திரும்பி இருக்கிறோம். எவ்வளோ நாளா இந்தா வந்துருவாரு அந்தா வந்துருவான்னு சொன்னாங்க, வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் வேதத்தின்படி நிலைத்து நின்ற நாம் எப்பொழுது அந்த வேதத்தை நிலைத்திராமல் கீழே வழுவி விழுகிறோமோ அப்பொழுது அவருடைய வருகை இருக்கும். நம்ம என்ன செஞ்சிடுவோம்? அவர் வந்துட்டு போயிடுவாரு, நம்ம கைவிட விட்டு போயிடுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அவர் வரும் நாளிகை நேரத்தை நமக்கு தெரியாததுனால நம்ம எப்போதுமே எப்படி இருக்கணும்? ஆயத்தமா இருக்கணுமே. ஜெபிக்க மாட்டேங்கிறீங்களே, எப்போதும் ஆயத்தமா இருக்கணுமே. எப்போதும் ஆயத்தமா இருந்தா தானே அவர் வரும்பொழுது அவரோட கூட நம்ம போக முடியும். ஏன்னா அந்த வேதத்துல நம்ம உறுதியா இருக்கிறோம். நமக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்க அந்த வார்த்தையில நம்ம எப்படி இருக்கிறோம்? உறுதியா இருக்கிறோம். இவனுக்கு உடனே உடனே நடந்துடுச்சு. அங்கே இங்கே வரான், முற்றத்துக்கு வரான், அங்கே ஒருத்தி கேட்குறா. அப்புறம் இங்கே வரான், மண்டபத்துக்கு வரான், அங்கே ஒருத்தி கேட்குறா. சற்று நேரத்தில் இன்னொரு வந்து என்ன செய்யறான்? கேட்குறான். உடனே சேவல் வந்து என்ன செஞ்சிடுச்சு? போய்விடுச்சு. அல்லேலூயா. 75. அப்பொழுது பேதுரு, சேவல் கூவுவதற்கு முன்னே நீ என்னை 3 தரம் மறுதலிப்பா என்று இயேசு தன்னிடத்தில் சொன்ன வசனத்தை நினைத்து கொண்டு வெளியே போய் மனக்கசந்து என்ன செஞ்சான்? அழுதான். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியே கர்த்தர் கிருபை அந்த நாட்கள்ல அவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்ததுனால பிறகு தேவனுக்கு பிரியமாய் அவருடைய ஊழியம் செய்வதற்கு ஆண்டவர் அவனுக்கு என்ன செஞ்சாரு? அவனை பலப்படுத்தினார். அல்லேலூயா. ஆனா இப்ப நம்ம எப்படி இருக்கிறோம்? ஆண்டவருடைய மணவாளனை காண வேண்டும் என்பதற்காக ஆயத்தமாகிற நாம் எப்போதும் ஆயத்தத்தோட செல்லுகிறோமா? ஆயத்தத்தோட இருக்கிறோமா? இல்லை என்றால் யாரெல்லாம் ஆயத்தமாக இருக்கிறார்களோ அவர்கள் அவர் வரும் பொழுது எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். ஆயத்தம் இல்லை அப்படின்னா, ஆனா சத்தம் உங்களுக்கு என்ன செய்யும்? கேட்கும். இயேசு கிறிஸ்து வருவார்னு நமக்கு மட்டும்தான் தெரியுமா? எல்லாருக்குமே தெரியுமா? எல்லாருக்குமே தெரியும். சொல்லுவாங்க, இயேசு இந்த வரப்போறா அந்த வரப்போறான்னு சொன்னீங்க, இன்னும் வந்த பாடு இல்லையே அப்படின்னு சொல்லி கேலி பண்ணுவாங்க. எல்லாருக்குமே தெரியும். மணவாளன் வரப்போகிறா சத்தத்தை அந்த புத்தி உள்ளவர்களும் புத்தி இல்லாதவர்களும் என்ன செஞ்சாங்க? கேட்டாங்க. ஆனா வர தாமதம் பண்ணதுனால எப்போதும் நிலைத்திருந்தா தானே முடிவு பரியந்தம் நிலை நிற்க முடியும். ஆண்டவர் என்ன சொல்கிறார்? உன் பிள்ளையை சிறு பிரயாயத்தில் நடத்த வேண்டிய வழியில் அவன் என்ன செய், நடத்து, முதிர் வயதில் அவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பான்? விடாதிருப்பான். அப்போ இப்போ ஒரு வார்த்தை நீங்க கேட்குறீங்கன்னா அந்த வார்த்தையின்படி முடிவு பரியந்த பிரச்சனைகள் போராட்டங்கள் எது வந்தாலும் அதுல நிலை நின்றால் தானே நம்ம கடைசி வரைக்கும் நிலை நிற்க முடியும். இப்போ நம்ம விட்டு விட்டு போயிட்டோம் அப்படின்னா அதாவது ஊழியக்காரங்க வந்தால் அவங்க இடத்துல ஒரு மாதிரி, சபை மக்கள் வந்தால் அவங்க இடத்துல ஒரு மாதிரி, சொந்த பந்தங்கள் வந்தால் அவங்க இடத்துல ஒரு மாதிரி, இப்படி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி நடந்துக்கிட்டோம்னா ஆண்டவர் வரும்போது உன்னை எனக்கு தெரியாதானே சொல்லுவார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ எப்போதுமே நம்ம எப்படி இருக்கணும்?
அல்லேலூயா.
வேதத்தை கை கொள்கிறவர்களாக. இப்படி அதாவது ஒருவன் தன் ஆணையிட்டால் நஷ்டமானா கூட அதை நம்ம என்ன செஞ்சுதான் ஆகணும், திருப்பி கொடுத்து தான் ஆகணும். அதனால் தவறி தவறி மாறி மாறி என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. ஒரு காரியத்தை நம்ம இப்படி செய்யணுமா, அதை அப்படி தான் என்ன செஞ்சிடணும், செஞ்சிடுமே தவிர இடையில எல்லாரும் வந்து சொல்லுவாங்க, அதுக்கு தான் ஆண்டவர் வச்சிருக்கிறார். அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு நம்ம பாட்டில் விட்டு நான் நம்மளுக்கு சொன்னதை விட்டு வேறு மாதிரி நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் என்ன உடனே எனக்கு தெரியாதுன்னு அப்படின்னு சிம்பிளாக ஒரே வார்த்தையில் என்ன செஞ்சுட்டு போயிடுவார், சொல்லிட்டு போயிடுவார். அலேலூயா, அலேலூயா.
அல்லேலூயா.
இப்போ யோசித்து பார்ப்போமே, இப்படி யோசித்து பார்ப்போமே. இப்போ பேதுருவுக்கு இந்த வசனம் ஞாபகத்தில் வந்துடுச்சு, ஞாபகத்தில் இருக்கு. எப்படி இருக்கு? சேவல் கூவதற்கு முன்னே 3 தானே மறுதளிப்பாய். நான் எப்படி மறுதளிப்பேன், நான் பாருங்க எப்படி இருக்கிறேன்னு இவன் விட அப்படியே நிற்கிறான். ஒருத்தி வந்து கேட்குறா, கேட்கும்போது நீ அவரோடு கூட இருந்தா தானே? ஆமாம் இருந்தேன், உனக்கு என்ன அப்படின்னு கேட்டுட்டான் இல்லையா? அடுத்து இன்னொருத்தவங்க வந்து கேட்குறாங்க, அவங்கக்கிட்டே அப்படி சொல்லிட்டான். அப்போ இந்த வேத வாழ்க்கை என்ன செய்யும்? நிறைவேறாம தானே போயிடும். ஆனால் நிறைவேறாமல் போகுமா? போகுமா? போகாது தானே. அப்போ என்ன நடக்கும்?
மூணாவது அப்புறம் மறுதலிச்சு தான் ஆகணும். ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடந்துதான்.
இவன் தான் மறுதளிக்கலையே,
சேவல் கூவாது.
அது எப்படி கூவாம போகும்? அது என்ன கோழியா? அது கூவிடும். எப்படி நடக்கும்? ஏஐ பிரச்சனை கொடுப்பாங்க, பிரச்சனை கொடுப்பாங்க. அதுதான் முதல்ல நீ இந்த சொரூபத்தின் முத்திரையை தரித்துக்கொள். என்னால் முடியாதுங்க, நான் சிப்பெல்லாம் வச்சுக்க மாட்டேன். அப்படியா? டேய் இவனுக்கு எதுவும் கொடுக்காதீங்கடா. அப்படியே ஃபஸ்ட்டு கொஞ்சம் பிரச்சனை. அதுக்கடுத்து என்ன செய்வாங்க? இல்லை இவன் இன்னும் எடுக்கலை, அப்படியா, அவன்கிட்ட இருந்து எதுவும் வாங்காதடா அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. வாங்கவும் முடியாது, கொடுக்க முடியாது. அப்புறம் இவன் என்ன செய்ய முடியும்? ரொம்ப நெருக்கடி பண்ணுவாங்க. ஏன்னா இவன் எப்படியும் அந்த சிப்பை என்ன செஞ்சிடணும், வச்சிடணும். அல்லேலூயா. ஆனால் முடிவு பரியந்தம் நிலைத்து நின்றா நீ என்னைய கொண்டா கூட நான் அந்த சிப்பை என்ன செய்ய மாட்டேன், என்னுடைய சரித்திரம் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு நின்று உயிரை மாய்த்து கொண்டா, அதாவது அவங்க சிறைச்சேதம் பண்ணுனா முதலாம் உயிர் தெழுதல்ல அவங்களுக்கு என்ன இருக்கும், பங்கு இருக்கும்.
அல்லேலூயா.
நம்ம தான் கொசு கடிச்சாலே தாங்க மாட்டேங்கிறோமே, சொந்த பந்தங்களை விட்டுட்டு வர மாட்டேங்கிறோமே, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைன்னா நம்ம காரணத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே.
அப்போ கழுத்தில் கத்தி வச்சுட்டு, இல்லைப்பா நீ வந்து இந்த சிப்பை வந்து உன்னுடைய வலது கையில் வச்சுக்கல அப்படின்னா உங்கள்கிட்ட எதுவுமே நாங்கள் வாங்க மாட்டோம், நீ அரசாங்க உதவி எதுவுமே பெற முடியாதுன்னு சொன்னால், ஐயா வாங்க, ஏன் இப்படி கோவிச்சுக்கிட்டீங்க? உடனே உடனே உங்களுக்கு மூக்கு மேலே கோவம் வருது, வாங்க ஒன்று போதுமா இல்லை 2 3 வச்சுக்கட்டுமா, வந்து மாட்டுங்க இந்த கையை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒன்றும் செய்ய முடியாது. என்ன செய்ய முடியும்? அப்படிதான் ஆனால் நடக்கும். ஏன்னா வேத வாக்கியம் அப்படிதான் நிறைவேற வேண்டும் என்று. ஏன்னா ஆண்டவர் ஜெபம் பண்ணா அப்போ எப்படி ஆண்டவருடைய வருகை இருக்கும்? யார் அதுக்கு ஆயத்தமாவாங்க? யாரெல்லாம் போராடிக்கிட்டே இருக்கிறாங்களோ ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். என்னடா இவனுக்கு இந்த பிரச்சனை கொடுத்தோம், இதில் இவன் நினச்சி நிற்கிறான், அந்த பிரச்சனை கொடுத்தோம் அதில் இவன் நினச்சி நிற்கிறானே, அப்போ இவன் என்ன செஞ்சிரு, தூக்கிடு. ஏன்னா நான் வருவதுக்கு அவன் எப்படி இருக்கிறான்? தடையாக இருந்துக்கிட்டே இருக்கிறானே. அவன் வேதத்தை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்? கை கொண்டு இருக்கிறானே. வேதத்தை கை கொள்ளாதவர்களை சந்திப்பதற்காக தான் நான் வர்றேன். ஏன்னா அப்போ தான் அவங்களை நான் என்ன செய்ய முடியும்? அழிக்க முடியும். யுத்தத்துக்கு என்னால் ஆயத்தமாக முடியும். ஆனால் ஒரு சில பேர் இன்னும் விசுவாசத்தோடு இருக்கிறாங்களே, இன்னும் அன்போடு இருக்கிறாங்களே, அவன் எவ்வளோதான் இவன் கஷ்டப்படுத்தினாலும் இவர்கள் அன்பு செலுத்துவதிலிருந்து குறைந்து போகவே இல்லையே, தங்களுக்கு இல்லாட்டாலும் கூட எல்லாருக்கும் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்போ ரகசியர் வந்து, ஏய் நீ வந்துரு, நீ எவ்வளோ நாளைக்கு எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருப்ப, நான் வரவிடாமல் நீ என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கிற, நீ தடுத்துக்கிட்டே இருக்கிற, டக்குன்னு என்ன செஞ்சிடுவார், கூட்டிகிட்டு போயிடுவார். அல்லேலூயா.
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 ஏன்னா வேத வாக்கியம் அப்படிதான் சொல்லப்பட்டு இருக்கிறது. மனுஷகுமாரன் வரும் பொழுது விசுவாசத்தை காண்பாரோ அப்படின்னா ஒரு ஆளு கூட விசுவாசத்தோடு என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. சுபாவத்தில் அன்பு இல்லாதவர்களாக தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. இந்த வார்த்தை கேட்குறான்னா அவங்க அன்பா இல்லை, நானும் அன்பா இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவர்கள் அன்பா இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, நான் இப்படி தான் இருக்கணும், அன்பாக தான் இருக்கணும். அந்த புத்தியுள்ள ஸ்திரீகள், ஆண்டவர் எப்போ வேணும்னாலும் வரட்டும், நான் அதற்கான தீவட்டியவும் என்னையும் நான் என்ன செஞ்சுட்டு போவேன், ரெடியாக கொண்டுட்டு போயிடுவேன், அதனால் எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனாங்க.
ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கோம்.
அப்படின்னா என்ன, பக்கத்தில் கிடச்சிடுமே, பக்கத்தில் போய் வாங்கிக்கலாமே அப்படின்னு அவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்க, நினச்சிருக்கிறாங்க. அவ்வப்போது அவ்வப்போது தீயை எரிய விட்டு எண்ணெயை ஊற்றிருக்கிறாங்க. அதுதான் இம்மைக்காக மாத்திரம் தேவனை தேடுகிறவர்களுக்கு சொல்ல வேண்டாம், தெரியும் தானே? தெரியும் தானே உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? தெரியாதவர் எத்தனை பேர் இருக்கிறீங்க? அந்த வார்த்தையை சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இம்மைக்காக மாத்திரம் நம்ம ஆண்டவரை தேடுற அதை எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, இப்படிதான் சமயத்துக்கு எண்ணெயை போய் வாங்குறது, சமயத்துக்கு திரி என்ன செய்யறது, கொளுத்துறது. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் உன்னை எனக்கு என்ன செய்யாது, தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. அப்போ வேதத்தை கை கொள்கிறவர்கள் அவர்களோடு கூட என்ன செய்யணும்?
அல்லேலூயா.
வேதத்தை கை கொள்ளாதவர்களோடு என்ன செஞ்சுதான் ஆகணும், போராடித்தான் ஆகணும். அல்லேலூயா. அப்படி போராடி இருந்தால் தான் ரகசிய வருகைக்குள்ளே எடுத்துக்கொள்ளப்பட முடியும்.
அல்லேலூயா.
அப்படி போராட்டம் இல்லை என்றால், நாம் போராடுவதற்கு நிற்கவில்லை என்றால் ரகசிய வருகையை நம்மால் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது, தெரியாது, நம்மளுக்கே தெரியாது. ஏன்னா இரண்டு ஸ்திரீ வயல்ல இருந்தாங்க, ஒருத்தி எடுத்துக்கொள்ளப்பட்டா, ஒருத்தி என்ன செய்யப்பட்டா, கைவிடப்பட்டா. அவள் எடுத்துக்கொள்ளப்பட்டாலா இறந்து போனாலும் அவளுக்கு என்ன செய்யாது. ஆண்டவர் வந்து கூட்டிட்டு போனாரா இல்லை என்ன நடந்துச்சு தெரியாது. அச்சோ நல்லா தானே இருந்தாங்க, ச்சே. ஏன்னா அவர்கள் வேதத்தை கை கொள்ளாதவர்களோடு அவர்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, போராடி. ஆண்டவருடைய வருகை சமீபமாயிடுச்சு, கோழி கூவுவதற்கு சமீபமாயிடுச்சு. இப்போ நடக்கிறதெல்லாம் எப்படி நடக்கும்? உடனடியா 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 நடக்கும். இப்போ இருக்கிற ஜனத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் யார் தைரியமா இருக்கிறாங்க? பேசுவதற்கு கூட இப்போ என்ன இருக்கு, பயம் இருக்கா இல்லையா? ஆ, ஆதார் கார்டை இதில் இணைக்கலைன்னா இதை ஸ்டாப் பண்ணிவிடுவானோ, ஸ்மார்ட் கார்டை இதில் இணைக்கலைன்னா இதை ஸ்டாப் பண்ணிவிடுவானோ, பான் கார்டை இதில் இணைக்கலைன்னா நிறுத்தி விடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு பயம்தான் இருக்கா இல்லையா? பயந்துக்கிட்டு இருக்கிறோமா இல்லையா? யார் தைரியமா இருக்கிறது? பைக்கில் போகிறதுக்கு பயம் இருக்கா இல்லையா? என்ன கம்முன்னு இருக்கிறீங்களே? ஒரு பஸ்ஸில் நம்ம உட்கார முடியுதா? அட இந்த டிரைவர் நல்லா போனாலும் எத்த மாதிரி வரவன் எப்படியா என்ன செஞ்சிடறான், வந்து கொடுத்துட்றானே, பயம் இருக்குல்ல? பயம் இருக்கா இல்லையா? எப்போதும் பயந்திருக்கிறவர்கள் இரண்டாம் நரகமாகிய அக்னி கடலுக்கு பங்குள்ளவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இந்த உலகம் பயத்தை தான் காட்டும், பயமுறுத்தும், போகாத வேண்டாம் பயமுறுத்தும். காரணம் அது நடக்கணும் தான் ஆண்டவர் முடிச்சிருக்கிறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அது நடக்கணும் தான் ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, அப்படி வச்சிருக்கிறாரு. அப்படிதான் வேத வாக்கியம் என்ன செய்யும், நிறைவேறும். ஆண்டவர் உங்களை பிடிச்சிட்டாங்க, உங்களை அடிக்க போறாங்க, உங்களை துன்பப்படுத்துவாங்க, ஏய் அப்படிதான் நிறைவேறணும்னு தேவன் என்ன செஞ்சிருக்கிறாரு, சர்க்கியூட் போட்டாருப்பா, மாத்தாத. அதே மாதிரிதான் இந்த உலகம் இப்படித்தான் நடக்கணும்னு ஆண்டவர் முன்னமே என்ன செஞ்சு வச்சுட்டாரு, குறித்து வைத்து விட்டார். ஆனா பரலோக ராஜ்யத்துக்கென்று மணவாளனை சந்திப்பதற்காக மனம் திரும்பினா நான் அதுல முடிவு பரிந்து எப்படி இருக்கணும், நிலை நிற்கணும். அலேலூயா, அலேலூயா.
அல்லேலூயா.
இந்த உலகத்துல இப்போ இருக்கிற ஸ்பிரிட் என்னன்னா பயத்தை கொடுக்கிற ஒரு ஸ்பிரிட் தான் இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
அல்லேலூயா.
எதையாவது ஒன்று பேசிட்டோம்னா டக்குன்னு வந்து கேஸ் போட்டுருவாங்களோ, வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்களோ. பேசுவதற்கு நடப்பதற்கு சும்மா ரோட்டில் போனால் இங்கே பாரு குடிச்சிட்டு வந்து அவன் மேலே போய் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. நிம்மதியாக போக முடியல, பிள்ளைகளை வெளியில் என்ன செய்ய முடியல, விட முடியலை. அப்படின்னா என்ன அர்த்தம்? பயம் நம்மளை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, நெருக்கிக்கிட்டு இருக்குன்னா தேவன் வரப்போகிறார். ஏன்னா கடைசி காலத்தில் எப்போதும் பயந்திருக்கிறவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா நம்ம பயப்படாமல் என்ன செய்யணும், இருக்கணும்னா ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம என்ன செய்யணும், பிடித்து கொள்ளணும் தானே. அல்லேலூயா.
அல்லேலூயா.
பயப்படுகிறவர்களுக்கும் பயப்படாமல் இருக்கிறவர்களுக்கும் என்ன உண்டு?
போராட்டம்.
போராட்டம் உண்டு. அந்த போராட்டத்தை நீங்க சந்திக்கிறீங்களா? சந்திக்கிறீங்களா? போராட்டத்தை சந்திக்கிறீங்களா? அப்ப சிதறடித்தல் முடிவு பெற்றுச்சு. போராடுவதற்கு ஆள் யாருமே என்ன செய்யல, இல்லை. அப்புறம் அடுத்தடுத்து தான் என்ன செய்ய போகுது, நடக்க போகுது. இப்போ ஏஐ வந்தது, ஏஐ வந்தாலும் நம்ம என்ன செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. நம்மளை போலவே ஒரு இது எல்லாம் நம்மளுக்கு பிரச்சனை தான். இதனுடைய அடுத்த ஸ்டெப் என்ன தெரியுமா? இப்போ என்னைய போலவே ஒரு உருவத்தை வேற ஒருவன் என்னைய போலவே அவன் மாறிக்கிட்டு ஒரு தப்பை பண்ணிட்டு வந்துடுவான். அப்போ போலீஸ் வந்து என்னைய பிடிக்கும், சார் நான் இங்கே போவே இல்லை சார் அப்படின்னு நான் சொல்லுவேன். நீ ப்ரூவ் பண்ணு, நான் இங்கே தான் சார் இருந்தேன்னு. அது ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அப்படியா, உங்களெல்லாம் நாங்கள் வாட்ச் பண்ணணுங்க. இப்போ இந்த தொழில்நுட்பம் ரொம்ப பிரபலம் ஆயிடுச்சு. யார் தப்பு பண்ணுறாங்க யார் தப்பு பண்ணலன்னு எங்களால் என்ன செய்ய முடியல, கண்டுபிடிக்க முடியல. அப்போ கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் இந்த சிப்பை என்ன செஞ்சுக்கணும், உங்கள் உடம்புல வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் எங்கே போகிறீங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னு நாங்கள் கண்டுபிடிச்சிடுவோம். உங்களையும் கண்டுபிடிச்சிடுவோம், அவனையும் நாங்கள் என்ன செஞ்சிருவோம், கண்டுபிடிச்சிடுவோம்னு சொல்லுவாங்க. நல்லது போல தோணும், கர்த்தருடைய தோட்டத்தை போல. இது நம்மளுக்கு பிரயோஜனமாக தானே இருக்கும். ஆமாம், எத்தனை போலீஸுக்கு எவ்வளோ கேஸுக்கு நான் போய் வாதாடிக்கு நிற்பேன்? என்னைய போலவே ஒருத்தர் இருந்துட்டு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறான், இவங்க வந்து என்னைய பிடிக்கிறாங்க இல்லை, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும், அந்த சிப்பை கொடுங்க நான் வச்சுக்கிறேன், அவனை கண்டுபிடிங்க. அப்படி தான் நடக்கும். இது எனக்கு தெரிந்த அறிவு, ஆண்டவர் எனக்கு கொடுத்த சிந்தனை. வேற மாதிரி கூட நடக்கலாம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எப்படியும் பேதுரு அந்த சேவல் கூவுவதற்கு முன்பே என்ன செஞ்சாகணும், மறுதளித்தாகணும். தப்பிச்சுக்கிட்டான். பல பிரச்சனைகள் அவன் மாட்டிக்கலை. ஏன்னா அந்த ரெண்டு சகோதரி ஒரு சகோதரன் கேட்கும்பொழுது இவன் என்ன செஞ்சிட்டான், மறுதளிச்சிட்டான். மறுதளிக்கலன்னு வச்சுங்களேன், 4-5 இராணுவ வீரர் வந்திருப்பானுங்க. டேய் நீ தானே காதை வெட்டுன, நீ அங்கே இருந்ததானே அப்படின்னு சொல்லும்போது, சார் சார் இல்லை சார் இடுறா அந்த லத்திய அப்படின்னு சொல்லும்போது 2 போடு போடவும் என்ன செஞ்சிட்டு இருப்பான், மறுதளிச்சு ஆமாம் ஆமாம் சார், இல்லை சார் அவர் எனக்கு தெரியாது சார் அப்படின்னு என்ன செஞ்சுட்டு இருப்பான், சொல்லிட்டு இருப்பான். பிரச்சனை இப்போ நம்ம நீங்கள் சிரிக்கிறீங்க பரவாயில்ல, ஆனால் நம்மளுக்கு அப்படி தான். இப்போ நீ இந்த ஆண்டவர் மறுதளிக்கிறியா? மறுதளிக்க மாட்டேன். உன் பிள்ளைக்கு படிப்பு இல்லை, உனக்கு ரேஷன் இல்லை, உனக்கு உதவி பணம் இல்லை, இலவசம் அதிகமாகுதா? இலவசம் அதிகமாகுதா? அதிகமாகுதா இல்லையா?
அதே மாதிரி
ஏன் ஆகுது? ஏன் ஆகுது?
இதெல்லாம் இப்ப ஆரம்பம்.
இது ஏன் ஆகுதுன்னா, கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிவார்கள். வசனம் படிச்சோமா? நீதிமொழிகள். ஏன் இலவசம் அதிகமாகுது? யோசிங்க.
ஏன் அதிகமாகுதுன்னா, எதிர்த்து நிற்கக்கூடாது, வேண்டாங்க அது அநியாயங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அட சும்மா கிடைக்குது, இவர் ஒருத்தர் சும்மா இருக்க மாட்டார், சும்மா வசனம் வசனம் வேதம் வேதம்னு சொல்லிக்கிட்டு கிடைக்கிறதெல்லாம் வேண்டாம்னா சொல்லி தருவார். அட போங்க அங்கிட்டு சொல்லணும்ல, வீட்டில் உள்ளவங்க சொல்லணுமா இல்லையா? அதுக்கு தான் இலவசம் நிறையா கொடுக்குறாங்க. நம்ம போராடணும், நம்ம எதிர்த்து நிற்கணும். என் ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்கிறார், நீ அதற்கு மாறாதான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற? வேதத்தை தேவனை கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் என்ன செய்து கொள்வார்கள், அறிவார்கள் சொல்லப்பட்டிருக்கிற. அப்ப கர்த்தரை நம்ம தேடுறோம்ல, கர்த்தரை நம்ம பார்க்க போறோம்ல, தேடுறதும் பார்க்க போறது ஒன்று தானே. மணவாளன் இதோ மணவாளன் வருகிறார், அவரை காண்பதற்காக இவர்கள் என்ன செஞ்சுட்டு போறாங்க, புறப்பட்டு போறாங்க. நம்மளும் புறப்படுறோம், நம்மளும் அவரை பார்க்கறதுக்கு தான் ரெடியாக இருக்கிறோம். அப்போ நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், இவன் எதற்காக இலவசம் கொடுக்குறான், இவன் ஏன் இப்படிலாம் சட்டத்தை போடுறான், ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னா, நாம் போராடக்கூடாது. எல்லாருமே ஒத்த கருத்தை உடையவர்களாக இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது ஆண்டவர் பார்ப்பார். ஒருத்தவன்கிட்ட கூட விசுவாசங்கிற சிம்டம்ஸே இல்லை. ஒருத்தவன் கூட அடுத்தவனை நேசிக்கணுங்கிற அந்த அன்பு இல்லை. ஸோ இதுதான் சமயம். நம்மளுடைய படையை நம்ம கிளப்புவோம், நம்மளுடைய சேனையை நம்ம எழுப்புவோம். அந்த சேனைக்கு நம்மளுக்கு என்ன வரட்டும், யுத்தம் வரட்டும். அப்போ தான் அதில் ஏதாவது நம்ம நினச்சி நின்றோம் அப்படின்னா பிரச்சனை வரும், நம்மளை ரொம்ப டென்ஷன், நம்மளை ரொம்ப சித்திரவதை பண்ணுவாங்க. அதில் நம்ம நினச்சிருந்தோம்னா ரகசிய வருகையில் தேவன் நம்மளை என்ன செஞ்சிருவார், அப்படி கூட்டிகிட்டு போயிடுவார். வேண்டாம், நீ ரொம்ப நேரம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தமும் அந்த நாட்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, படிச்சிருக்கிறீங்களா? அந்த நாட்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, குறைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நம்மளாம் என்ன செய்யணும், போராடணும், வேதத்தை கை கொள்ளணும். வேதத்தை கை கொள்ளாதபடிக்கு சில பேர் நடந்துக்குவாங்க. ஒரே ஒரு வசனம், ஆதியாகமம் 22:7.
அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி,
அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி, என் தகப்பனே என்றான்.
என் தகப்பனே என்றான். அதற்கு அவன், என் மகனே, இதோ இருக்கிறேன் என்றான்.
அதற்கு அவன், ஆ ஆ ஆ
அப்பொழுது அவன், இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான்.
ஆ தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான்.
எங்கே என்றான். அதற்கு ஆபிரகாம்
இல்லை, அது வேண்டாம் சிஸ்டர், அது வசனம் போதும். அதுக்கு இந்த பக்கம் 13.
பின்பு ஆபிரகாம் அந்த
ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது
பார்க்கும்போது இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான்.
ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான்.
ஆ
ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவாயீரே என்று பெயரிட்டான்.
ஆ ஆ
அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் பார்த்து கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டு வருகிறது.
அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
யெகோவா ஈரே, எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். அப்படியா இருக்கு இங்கே?
தேவனுடைய
அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே
கர்த்தருடைய பர்வதத்திலே
பார்த்து கொள்ளப்படும்.
எல்லாம் பார்த்து கொள்ளப்படும் இருக்கா? இல்ல. ஆனா நம்ம எப்படி பாடுறோம்? யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீ பாடுறோமா? தப்பா தானே பாடுறோம். இவனுக்கு எல்லாமே பார்த்து கொள்ளப்பட்டதா? கத்தி பார்த்து கொள்ளப்பட்டதா? கட்டை பார்த்து கொள்ளப்பட்டதா? கயறு பார்த்து கொள்ளப்பட்டதா? எதுதான் பார்த்து கொள்ளப்பட்டது? எது பார்த்து கொள்ளப்பட்டது? எது அவனுக்கு தேவையோ அது பார்த்து கொள்ளப்பட்டது. அல்லேலூயா. அவனுக்கு என்ன தேவை? ஆடு தேவை. அப்ப யெகோவா ஈரேனா நமக்கு எது தேவையோ அதுதான் என்ன செய்யப்படும். உங்களுக்கு எது தேவை? ஆபிரகாம் பெயர் சூட்டுகிறார் தேவனுக்கு யெகோவா ஈரே. அதனால கர்த்தருடைய பர்வதத்தில் என்ன செய்யப்படும்? பார்த்து கொள்ளப்படும். அதுதான் எல்லாம் அல்ல. கர்த்தருடைய பர்வதத்தில் எது பார்த்து கொள்ளப்படும்? எது அவனுக்கு தேவையோ அது பார்த்து கொள்ளப்படும். தேவனுடைய சமூகத்துக்கு வந்தா எது உங்களுக்கு தேவையோ அது பார்த்து கொள்ளப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப எது உங்களுக்கு தேவையோ அதற்கு நீங்க ஆயத்தமாக வேண்டும். இப்ப உங்களுக்கு என்ன தேவை? சமாதானம் தேவை. அப்ப சமாதானத்துக்கு என்ன தேவை? சமாதானத்துக்கு வார்த்தை தேவை. அப்ப வார்த்தைக்கு நீங்க ஆயத்தமாகணும். அப்போதான் சமாதானம் கிடைக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. என் வாழ்க்கைக்கு ஒரு வழி தேவை. அதுக்கு என்ன தேவை? வார்த்தை தேவை. அந்த வார்த்தை கிடைப்பதற்கு நீங்க என்ன செய்யணும்? ஆயத்தமாகணும். அப்ப ஆயத்தமாய் வரும்போதுதான் உங்க வாழ்க்கைக்கான வழிக்கான வார்த்தை உங்களுக்கு என்ன செய்யும்? கிடைக்கும். அல்லேலூயா. என்ன நீ சர்ச்சுக்கு சர்ச்சுக்குன்னு போற, அங்க போனா உனக்கு என்ன கிடைக்கும்? எனக்கு என்ன தேவையோ அது கிடைக்கும். அல்லேலூயா. உலகத்துல இருக்க என்ன சொல்லுவாங்க? சர்ச்சுக்கு போய் என்னத்தை கண்ட, எனக்கு தேவையெல்லாம் அங்கேதாப்பா நான் கண்டுகொள்ள முடியும் அப்படின்னு நம்ம சொல்றோமா? இல்ல, ஆமா, எவ்வளவு நாளா சர்ச்சுக்கு போனேன், ஒண்ணு கண்ணு எடுத்தது மாதிரியே தெரியல, நம்மளும் சேர்ந்து போறோமா? அல்லேலூயா. ஆனா இப்படிதான் சொல்லுவாங்க, சர்ச்சுக்கு போய் என்னத்தை கண்ட, இந்த ஆண்டவரை பிடிச்சி என்னத்தை கண்ட. இப்ப நான் கண்டுகொள்ளாதது என்னன்னா, எனக்கு என்ன தேவையோ அதை நான் இன்னும் என்ன செய்யல, கண்டுகொள்ளலை. அதுதான் எனக்கு பிரச்சனை. என் தேவனுடைய சமூகத்துல எனக்கு தேவையானது அங்க என்ன செய்யுது? இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நமக்கு என்ன தேவை?
இயேசு தேவை. அவர் தான் என்ன செய்ய போறாரு? வரப்போறாரு. அவர் தான் நம்மளுக்கு தேவை. எதற்காக அவர் நம்மளுக்கு தேவைன்னா, அவர் தான் வரப்போறாரு. அவர் நான் என்ன செய்ய போறேன்? பார்க்க போறேன். அப்ப அவரை பார்க்க போகணும்னா எப்போதுமே எப்படி இருக்கணும்? ஆயத்தமா இருக்கணும். அவ்வப்போது நம்ம எப்படி இருக்கக்கூடாது? ஆயத்தமா இருக்கக்கூடாது. அப்படி ஆயத்தமா இருந்தா அவருடைய சத்தத்தை நீங்க கேட்போம், நம்ம கேட்போம். ஆனா அவருடைய பார்வைக்கு ஒன்ன எனக்கு என்ன செய்யாது, தெரியாதுன்னு சொல்லிடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. வேத வாக்கியம் இப்படித்தான் நிறைவேற வேண்டும் என்று அவர் ஒரு காரியத்தை என்ன செஞ்சிருக்கிறார்? வைத்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் என்ன செய்வார்கள்? அறிவார்கள். வேண்டாம், எதற்காக எனக்கு இவன் ஆசையை கூட்டுறான், எதற்காக இவன் இலவசத்தை கொடுக்குறான், எல்லாம் நான் என்ன செய்யக்கூடாது, எதிர்த்து நிற்கக்கூடாது என்பதற்காகத்தான் இவன் எல்லாத்தையும் இப்படி செய்கிறான். எதிர்த்து நிற்கலைன்னா ஆண்டவர் சீக்கிரம் வந்துடுவார், நான் இங்கே இருப்பேன். எதிர்த்து நின்றேன்னா ரகசியமாக வருவார், என்னை மட்டும் அவர் என்ன செஞ்சுட்டு போவார்? கூட்டிகிட்டு போவார். அல்லேலூயா.